அவசர செயற்குழு கூட்டத்திலே கழக சகோதரர்கள் குறிப்பாக அவர்கள் பணி என்ன என்பதை எல்லாம் குறித்து தெல்ல தெளிவாக கழக பொதுச் செயலாளர் அவர்கள் எடுத்துரைத்தார்கள் எனவே கழக அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை நீண்ட நேரம் நடைபெற்று நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை இந்த அவசர செயற்குழு கூட்டத்தின் மூலம் ஏற்கனவே கழகம் ஒரு எழுச்சி பெற்றிருந்த ஒரு நிலையில் நம்முடைய இந்த கழக அவசர செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு ஒரு மிகுந்த எழுச்சியோடு செயல்படுகின்ற வகையிலே கழக பொதுச்சாலுடைய அந்த கருத்து அமைய பெற்றது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன் பொதுவாகவே நீங்கள் கேட்பீங்க ஒரு கேள்வி ஒரு மாவட்ட செயலர் கூட்டத்தை அறிவிப்பு செய்துவிட்டு அதை ரத்து செய்து விட்டு வந்து அவசர செயற்குழு கூட்டம் இல்லையா நானே பொதுவாகவே கழக சட்டத்திட்ட விதிகளின்படி அவசர செயற்குழு கூட்டம் அதாவது எப்படின்னா செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கூட்டணும் அதாவது ஆறு மாதத்துக்கு ஒரு முறை கழக சட்டத்திட்ட விதிகளின்படி ஆறு ஒரு செயற்குழு கூட்டம் கூட்டணும் அது செயற்குழு கூட்டம் வந்து பொதுவாக கூட்டப்பட்ட ஒரு பதினைந்து நாள் நோட்டீஸ் கொடுக்கணும் அது அவசர செயற்குழு கூட்டம் என்பதனால் ஏழு நாள் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டது அதாவது அவசர செயற்குழு கூட்டம் என்ற வகையில் வந்து இன்றைக்கு வந்து கூட்டப்பட்டிருக்கு பொதுவாகவே இந்த அவசர செயற்குழு கூட்டத்தை பொறுத்தவரை மூன்று விஷயங்கள் ஒன்று இந்த ஆட்சியில் அதாவது இந்த திறனற்ற இந்த பொம்மை அரசாங்கத்தில் ஒரு பொம்மை முதலமைச்சராக இருந்து கொண்டு தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படிப்பட்ட ஒரு நிலையில் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்ட ஒழுங்கு பிரச்சனையிலிருந்து போதை கலாச்சாரங்களிலிருந்து இருந்து தொழில்துறையில் பின்தங்கி ஒரு அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாமல் அது மட்டும் இல்லாமல் மிகுந்த அளவிற்கு ஒரு விலையேற்றங்கள் குறிப்பாக சொத்து வரி மின்சார கட்டணம் அதே போன்று வீட்டு வரி அதே போன்று பால் விலை அதே போன்று பள்ளிக்கூட குழந்தைகள் படிக்கின்ற பாடபுத்தக விலையை கூட உயர்த்தி பெருமளவுக்கு வந்து ஒரு மக்களுக்கு ஒரு சுமையை கொடுத்த ஒரு மக்களுக்கு வந்து ஒரு பெரும் துன்பத்தை கொடுத்த ஒரு ஒரு சர்வாதிகார ஒரு மக்கள் விரோத போக்கு மக்கள் விரோத அரசு விடியாத அரசு சொல்லணும் அந்த வகையில் இதெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை என்பதை பொதுச்செயலாளர்கள் வந்து எடுத்துரைத்தார்கள் இன்றைக்கு பொறுத்தவரை தேர்தல் எப்போது வந்தாலும் சரி அதை உடனடியாக சந்தித்து அதன் அடிப்படையிலே வெற்றி கொள்ளுகின்ற இயக்கம் மீண்டும் நம்முடைய பொன்மனச்சம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவோடைய ஆட்சி நம்முடைய தமிழில் மலர வேண்டும் என்ற வகையிலே கழகத்தினுடைய செயற்குழு என்பது ஒரு மிக எழுச்சியோடு நடைபெற்றது என்பது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா எதிர்வர இருக்கின்ற ஒரு தேர்தல் அதாவது உள்ளாட்சி தேர்தல் அதில் வந்து கழக சகோதரரை பொறுத்தவரை ஒரு முழு மூச்சுடன் பீச்சுடன் செயல்பட்டு ஒரு கழகத்திற்கு ஒரு பெருது பெருத்த ஒரு வெற்றியை ஒரு மகத்தான வெற்றியை தேடித்தர வேண்டும் என்ற வகையிலே அந்த ஒரு கருத்தும் வந்து இன்றைக்கு வந்து பொதுச்சாலும் எடுத்துரைக்கப்பட்டது அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒருமித்த கருத்தோடு நம்முடைய கழக சகோதரர்கள் முழுமையான அளவுக்கு வந்து ஒரு களப்பணியாற்றி மீண்டும் வந்து கழக ஆட்சியை நிறுவுவதற்கு எல்லா விதமான அளவுக்கு உழைப்பை வந்து ஒரு தியாகம் செய்வதற்கு வேண்டிய அந்த அந்த ஒரு தியாகத்திற்கு தயாராக வேண்டும் என்ற அந்த ஒரு கருத்து வைக்கப்பட்டது பொதுவாகவே இந்த ஆட்சியை பொறுத்தவரை அதுவும் குறிப்பாக ஆட்சியில் எங்களுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டங்களுக்கு மூடு விழா எவ்வளவோ திட்டங்கள் பொதுவாக அம்மா வந்து ஒரு சமூக நீதி காத்த வீராங்கனை ஒரு ஏழை எளிய மக்கள் பிற்படுத்தப்பட்ட ஆதி திராவிடர்கள் மிகவும் பின்தங்கியவர்கள் மரபினர்கள் இப்படி ஒடுக்கப்பட்ட மக்கள் பழங்குடியினர் என்று சொல்லி தரப்பட்ட மக்களுக்கு ஒரு சமூக கல்வி பொருளாதாரத்தின் அடிப்படையிலே பல்வேறு திட்டங்களை எல்லாம் புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தீட்டினார்கள் திட்டங்கள் எல்லாம் அந்த வலிமை சிமெண்ட் என்ன பண்ணாங்க அதுவும் வந்து இப்ப வந்து கிடைக்கிறது இல்ல அது மட்டும் இல்ல அம்மா உணவகத்தை நீர்த்து போக செய்கின்ற வகையில் இன்றைக்கு அதை வந்து பெரிய அளவுக்கு வந்து மூடு விழா செய்கின்ற வகையில் சும்மா ஏதோ வந்து ஒரு இடத்துல இன்ஸ்பெக்ஷன் பண்ணி ஒரு நாமக்க வசதிக்கா அதை பண்ணாரு வழி அதனால ஒரு இம்பாக்ட் எதுவும் ஏற்படல அதையும் வந்து படிப்படியா மூடுற இப்போ அம்மா மருந்தகம் அம்மாவுடைய ஒரு மதிநுட்பத்திலே உருவாகி அது உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அம்மா அந்த நம்முடைய அம்மா மருந்தகத்தை மூடிவிட்டு இப்போ வந்து முதலமைச்சர் வந்து மருந்தகம் என்று சொல்லி இன்றைக்கு வந்து ஒரு லேபிள் ஓட்டுற வேலை தான் இவங்களுக்கு இந்த புத்தின்றதே கிடையாது புத்தின்றதே ஒரு இல்லாத ஒரு அரசு கொஞ்சம் கூட வந்து ஒரு அறிவில்லாத ஒரு அரசுன்னு சொன்னா இந்த ஆளும் இந்த பொம்மை அரசாங்கத்தான் நிச்சயமா சொல்லலாம் ஏதாவது ஒரு இன்னோவேட்டிவா ஒரு திட்டம் கொண்டு வர முடியுது அவங்களுக்கு எங்க ஆட்சியில என்ன திட்டம் கொண்டு வந்த கொண்டு வந்தோமோ அதை வந்து அப்படியே பேரை மாத்தி லேபிள் ஓட்டுற வேலை தான் இன்னைக்கு செய்யறாங்களோ இல்லையா வேற எந்த உருப்படியான வேலையும் செய்யல அதே போல வந்து பாத்தீங்கன்னா அத்திக்கடவு அவிநாச திட்டம் ஒரு மகத்தான திட்டம் அதாவது ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நம்முடைய இதே இது புரட்சி தலைவி அம்மா அவருடைய ஆட்சி காலத்திலும் சரி அதே போல நம்முடைய நம்முடைய அண்ணன் எடப்பாடியர் காலத்தில் முதலமைச்சர் அந்த காலத்தில் அன்றைக்கு சட்டமன்றத்திலே அறிவிக்கப்பட்டது நம்முடைய அறிவித்தார்கள் அந்த திட்டம் வந்து இன்னைக்கு வந்து கொஞ்சம் கூட கூச்ச இன்னைக்கு ஏதோ இவர்கள் கொண்டு வந்த வந்தத்தை போல இன்றைக்கு திறந்து வைக்கிறார் என்று சொன்னால் அதற்கு வந்து இதை விட ஒரு கேவல நிச்சயமாக இருக்க முடியாது கால்நடை மருந்தாக கால்நடை வந்து தலைவாசல்ல வந்து பொதுவாக சேலத்துல ஒரு கால்நடை பூங்கா ஒரு ஆசியாவிலேயே பார்த்தீங்கன்னா கால்நடை பூங்கா கிடையாது அந்த நெடப்பாடையர் பத்தவங்கள அது ஆசியாவிலே மிகப்பெரிய கால்நடை பூங்காவாக இருக்க வேண்டும் என்ற வகையில் இன்னைக்கு ஒரு பெரிய ஒரு பூங்கா வந்து கால்நடைக்காக பிரத்தியோகமா அமைக்க அதை வந்து இன்னும் வந்து ஒரு கால் புணர்ச்சியோட இன்னைக்கும் அதை திறக்காமல் இன்னைக்கு வந்து ஒரு அரசாங்கத்தை பொறுத்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அளவுக்கு வந்து பழி வாங்கிட்டு இருக்கு அதே போல வந்து பல்வேறு தாலிக்கு தங்க திட்டம் லேப்டாப்பு அதே போல எதுவுமே இன்னைக்கு வந்து பார்த்தா அம்மா கொண்டு வந்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு வந்து இருட்டடிப்பு வந்து செய்கின்ற ஒரு நிலைமை தான் இன்றைக்கு ஏற்பட்டு இருக்கின்றது அதை விட பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொழில் துறை தொழில்துறை பொறுத்தவரையில இருக்கிற தொழில காப்பாற்றணும் ஒரு முதலமைச்சர் பொறுத்தவரை இன்னைக்கு மின்சார கட்டணம் இன்னைக்கு வந்து விண்ணளவு உயர்ந்து சிறு தொழில் அதே போல வந்து நடுத்தர தொழில் இதெல்லாம் மூடுவிழா செய்கின்ற ஒரு நிலைமை இருக்கு இப்ப மின் கட்டணம் வந்து ஏற்றும் போது அவங்களால அதை வந்து தாங்க முடியுமா எனவே அந்த ஒரு அடிப்படையில மின் கட்டணம் இன்னைக்கு கடுமையான சுமையின் காரணமாக பல தொழிற்சாலைகள் வந்து மூடப்படுகின்ற ஒரு நிலைமை உள்ளூரில் ஓணம் பிடிக்காம வெளியூரில் போய் புளியை பிடிச்சான்ற மாதிரி முதலமைச்சர் பார்த்து ரெண்டாயிரத்து இருபத்தி ரெண்டு மார்ச்சில் துபாய் அபுதாபி போனார் அதே போல் ரெண்டாயிரத்து இருபத்தி மூணு மேலே சிங்கப்பூர் ஜப்பான் போனார் ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு ஜனவரி ஸ்பெயின் போயிருக்கார் அதாவது தமிழ்நாட்டில் உள்ள ஸ்பெயினில் வந்து போக வேண்டிய அவசியம் என்ன ஸ்பெயினில் இருக்கிற நிறுவனமே தமிழ்நாட்டில் உள்ள நிறுவனங்கள் தான் இங்கேயே எம்ஓவி போட்டிருக்கலாம் அதே எம்ஓ இங்கே போடாமல் அங்கே போய் வந்து போடுறாருன்னா எப்படிப்பட்ட அந்த காதில் பூ சுற்றுற வேலையை

அந்த முதலீடுகள் வந்து கொண்டு வந்தது அடிப்படையில் எத்தனை நிறுவனங்களோட நீங்க வந்து எம்ஓஇ போட்டீங்க அதாவது மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டீங்க நீங்க புரிந்துணர்வு போட்ட போடப்பட்ட ஒப்பந்தத்தால எத்தனை நிறுவனங்கள் வந்து செயல்பட்டது எத்தனை நிறுவனங்கள் செயல்பட்டு அதனால வந்து எவ்வளவு பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைச்சது ஒரு பதில இல்லையே சும்மா போறது ஒரு அறிக்கை கொடுக்கறது அதை பார் ஆயிரம் பேர் பத்தாயிரம் பேர் ஒரு லட்சம் பேர் ரெண்டு லட்சம் பேர் மூணு லட்சம் பேர்னு வாயில தான் வளம் சுடுற அளவுக்கு இந்த விடியாத அரசாங்கம் இருக்க ஒழிய உருப்படியா வந்து வெள்ளை அறிக்கை கொடுத்து ஒரு உண்மை நிலையை வந்து தெரிவிக்கின்ற அந்த அவசியமே கிடையாது அதே போல இன்னைக்கு வந்து நேற்றைக்கு பொறுத்தவரையில் ஒரு கவர்னர் வந்து தீபாட்டி இருக்கிறார் டீ என்ற தேனீர் விருந்துன்றது பார்த்தா பொதுவாகவே ஒரு சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெறுகின்ற ஒரு தேநீர் விருந்து எனவே இது அவருடைய தனிப்பட்ட வந்து ஒரு காசு கிடையாது அரசாங்கத்தினுடைய செலவில் ஒரு தேநீர் விருந்து சுதந்திரத்தை அடிப்படையாக வச்சு கொடுக்குறாரு எனவே தான் அந்த அடிப்படையில் ஒரு சுதந்திரத்தை ஒரு தியாகம் செய்ததில் மதிக்க வேண்டும் தியாகத்தை போற்ற வேண்டும் என்ற வகையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கழகம் வந்து கலந்துட்டுது ஆனால் எதிர்க்கட்சிகள் திமுக தோழமை கட்சிகள் கலந்துக்கல ஆனால் வீரப்பா காலையில் திமுக வந்து பங்கு பெறாது அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வந்து திரு தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சர் அது நிதியமைச்சர் சொல்றாரு அவர் என்ன சொல்றாரு அரசு சார்பில் கலந்து போல அப்ப நான் கேட்கறேன் இப்ப ஸ்டாலின் வர திமுக தலைவர் வரவா ஸ்டாலின் வர திமுக தலைவர் வேறவா அப்படி பார்த்தா திமுக தலைவர் வேற யாருக்காவது கொடுத்துட்டு போலாமே அது ஏன் செய்யல ஸ்டாலின் அது சரி நீங்க எத்தனை அமைச்சர் அமைச்சிங்க நீங்க கிட்டத்தட்ட அந்த தேனீர் விருந்துக்கு வரிஞ்சு கட்டின்னு போனாங்க வரிஞ்சு கட்டிட்டு போனாங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா முதலமைச்சர் எட்டு அமைச்சர்கள் எட்டு அமைச்சர்கள் நேற்று கவுண்ட் பண்ண எல்லாரையும் எட்டு அமைச்சர்கள் வந்து போயிருக்காங்க எல்லாருமே எட்டு அமைச்சர்கள் சபாநாயகர் போர்ன்றது அவர் வந்து கட்சி சார்பற்ற அவர் கட்சி அந்த சீட்டில் உட்காந்து நம்ம இன்பது கட்சி சீ அவர் உட்கார்ந்தா கூட கட்சி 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 சார்பில் தான் பேசுகிறார் அது வேறு விஷயம் அதுக்குள்ளே போக விரும்பல ஆனால் அவர் பேரவை தலைவர் கலந்துக்கிறாரு ஆனால் ஒரு முதலமைச்சரும் எட்டு அமைச்சர்களும் போக வேண்டிய அவசியம் என்ன சொல்லுங்க ஒன்று ரெண்டாவது இப்போ இப்போ அவருடைய தந்தை பேர்ல எங்க பார்த்தாலும் சரி ஒரு பிரிட்ஜ திறந்தா அவங்க அப்பா சில ஒரு பாத்ரூம் தெரிஞ்சா அவங்க அப்பா சில ஒரு குளியல தெரிஞ்சா கூட அவங்க அப்பா சில வைப்பாங்க போல இருக்கு அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவங்க அப்பாவுடைய புகழ் பாடுகின்ற ஒரு வகையில உச்சகட்டமா இப்ப என்னாச்சு இப்ப மத்திய அரசு கெஞ்சி கூத்தாடி காலில் விழுந்து இப்ப நூறு ரூபாய் நாணயம் வெளியிடுறாங்க அந்த நூறு ரூபாய் நாணயம் வெளியிடும்போது போது பொதுவா வந்து யாரை கூப்டிருக்கணும் அவங்க தோலமில்ல உள்ள இப்போ நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து பொதுச்சாளர் வந்து முதலமைச்சராக இருக்க காலகட்டத்தில் புரட்சி தலைவர் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது நானே வெளியிட்டோம் யாரையுமே கூப்பிடல நாங்களே தானே வெளியிட்டோம் அப்படி வெளியிட்டு போக வேண்டியதானே ஏன் வருச்சு ஏன் ராகுல் காந்தியை கூப்பிடல காங்கிரஸ் ராஜீவ் ராகுல் காந்தி ஏன் கூப்பிடல ராகுல் காந்தியை கூப்பிடல ஆனால் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டுருக்கீங்க ராஜ்நாத் சிங் கூப்பிட்டது மட்டும் இல்லாமல் இங்க தமிழ்நாட்டில இருந்து எம்பிங்களுக்கு நாற்பது பேருக்கு யாரு பார்ட்டி நட்டா யாரு ஜனதா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய தலைவர் நட்டா வந்து அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஒரு உறவு அதாவது வந்து ஒரு கள்ள உறவு ஒரு ரகசிய உறவு ஒரு பிஜேபியும் திமுக என்பது சிறுபான்மையின் மக்கள் உணர்ந்திருக்காங்க எங்களை பொறுத்தவரை சரி அன்றும் சரி இன்றும் சரி என்றும் சரி சிறுபான்மை மக்களை வந்து நேசிக்கின்ற ஒரு இயக்கம் சொன்னா அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான் ஆனா இவர்களை பொறுத்த இவர்களை பொறுத்தவரை உள்ள உதட்டில் ஒன்றும் உள்ளத்தில் ஒன்றும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த கிடையாது ஆனா சிறுபான்மையின் மக்கள் இதை நிச்சயமா வந்து புரிஞ்சுக்கணும் நீங்க அந்த அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ ராஜ்நாத் சிங் வந்து ஏன் வந்து ராஜ்நாத் சிங் வராரு ரெண்டு விஷயம் நீங்க கவனிக்கணும் கவர்மெண்ட் பார்ட்டியில வந்து ஏன் வந்து முதலமைச்சரோட எட்டு பேர் கலந்துனா பதினெட்டாம் தேதி ஒரு நிகழ்ச்சி இருக்குது என்ன நிகழ்ச்சி நாணய வெளியீட்டு நிகழ்ச்சி ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு ராஜநாத சிங் வரணும் ராகுல கூப்பிடல ஆனால் ராஜ்நாத் சிங் வரணும் ரெண்டாவது இவரை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்டில் எண்டில் இப்போ அமெரிக்கா போகிறாரு போகும்போது ஆச்சு என்ன ஆகும் டிஸ்மிஸ் ஆனாலும் ஆகும் அந்த ஒரு காபந்து பயம் அதுக்காக மத்திய அரசை இன்றைக்கி சரணாகதி ஆகி மத்திய அரசுக்கு கூஜா தூக்குகின்ற செம்பு தூக்குகின்ற வால் பிடிக்கின்ற ஒரு தாஜா அரசனம் இந்த விடியாத பொம்மை திமுக அரசாங்கம் தான் இல்லை எங்களை எங்களை போ எங்களை பொறுத்த சொல்றேன் அதாவது பார்த்தீங்கன்னா அவரை அழைப்பு கொடுக்குறாரோ இல்லையோ இல்ல எங்களை பொறுத்தவர வந்து எங்க கட்சியை பொறுத்தவரையில கலந்துக்காது ஓகே அது உங்களுக்கு நான் இப்ப சொல்ல வேண்டியது ஆனா எங்க நிலைப்பாடு சொல்லிட்டேன்ல எங்களை பொறுத்தவரை சரி கட்சி வந்து கலந்து தான் அந்த நிலைப்பாடு சொல்ல முடியும் ஓகே